பண்டைய சீன தேசத்தின் கலாச்சாரம் அக்காலத்திலேயே வியப்பானதாகவும் புதுமையானதாகவும் இருந்தது. அக்கால சீனர்கள் தங்களின் தினசரி தேவைகளை புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்குவதன் மூலம் எளிதாக பூர்த்தி செய்து கொண்டனர். கற்காலம் முதற்கொண்டே சீனர்கள் கண்டுபிடித்த சில கண்டுபிடிப்புகள் இன்றளவும் பெரிதும் பயன்பாட்டில் உள்ளது. குறிப்பாக வெடிமருந்து, காகிதம், திசைகாட்டி, அச்சு தொழில்நுட்பம் ஆகியவை பழங்கால சீனர்களின் சிந்தனையில் பிறந்தவைகள்தான். இப்போது நாம் பழங்கால சீனாவின் சில நம்ப முடியாத கண்டுபிடிப்புகளை பற்றி பார்ப்போம். காகிதம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் ஆதிகால மனிதன் எழுதுவதற்கு மரம், கல் மற்றும் எலும்புகளை பயன்படுத்தினான். கிபி 105ஆம் ஆண்டு காலகட்டத்தில் எழுதுவதற்கு காகிதத்தை உருவாக்கிய சீனர்கள் உலகிற்கு பகிரங்கமாக காகிதம் தயாரிக்கும் தொழில்நுட்பத்தை அறிவிக்கவில்லை. ஏறக்குறைய அத்தொழில்நுட்பத்தை 500 ஆண்டுகளுக்கும் மேலாக ரகசியமாக வைத்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பட்டு. கிமு 2700ஆம் ஆண்டு காலகட்டத்தில் ஹுவாங்டி என்ற சீன மன்னனின் மனைவியான சி லிங்சி என்பவர் ஒரு நாள் அரண்மனை தோட்டத்தில் உள்ள மல்பெரி மரத்துக்கு கீழே அமர்ந்து தேநீர் அருந்தி கொண்டிருந்தார். அப்போது அந்த மரத்தின் மேல் இருந்த வெள்ளை வெள்ளையான கூடுகள் தேநீர் குவளைக்குள் விழுந்துவிட்டன. பயத்தில் குவளையை தவறவிடவும் அது அவள் மீது விழுந்து தேநீர் முழுவதும் ஆடையில் சிதறியது. அதை துடைக்க கவனித்த போதுதான் அந்த கூடு பளபளக்கும் இழையாக மின்னியதை வியந்து கவனித்திருக்கிறார். பிறகு அது மல்பெரி இலைகளில் இருக்கும் பட்டு புழுக்களின் கூடு என்பதை கண்டுபிடித்திருக்கிறார். அதன் பிறகு சி லிங்சி பட்டு வளர்ப்பதை ஒரு தொழிலாக மேம்படுத்தியிருக்கிறார். இந்த ராணியை சீனர்கள் பட்டின் கடவுளாக இன்றளவும் போற்றி வருகின்றனர். தேநீர். கிமு 2737ஆம் ஆண்டு ஷெனோங் என்னும் சீன பேரரசன் ஒரு நாள் சுடுநீர் அருந்தி கொண்டிருந்த போது அருகில் இருந்த செடி ஒன்றிலிருந்து சில இலைகள் அவன் அருந்தி கொண்டிருந்த சுடுநீருக்குள் விழுந்துவிட்டது. அப்போது சுடுநீரின் நிறம் மாறுவதை கவனித்தான் அரசன். மேலும் அந்த நீரில் சிறிது அருந்தி அதன் வாசனையையும் உற்சாகம் தரும் இயல்பையும் அறிந்து அரசன் வியப்புற்றதாகவும் கூறப்படுகிறது. காத்தாடி. பட்டு உற்பத்தியில் உலகிற்கு முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் சீனர்கள் என்பதால் அவர்கள் அதை அனைத்து விஷயங்களிலும் பயன்படுத்தினார்கள் என்பதில் ஆச்சரியமில்லை. கிமு 5ஆம் நூற்றாண்டில் 2 சீன தத்துவ அறிஞர்களால் முதல் காத்தாடி தோன்றியது எனவும், மேலும் காத்தாடியை பறக்கவிட அவர்கள் பட்டு நூலை பயன்படுத்தினர் எனவும் கூறப்படுகிறது. சீட் ட்ரில்லர் என்ற கருவி சீனாவில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. புதிய விதைகளை எளிதாக விதைக்க சீன விவசாயிகளுக்கு உதவும் இந்த கருவி விவசாயத்தை எளிதாகவும் துரிதமாகவும் செய்ய பயன்படுகிறது. ஆழ்துளை தொழில்நுட்பம். இன்றைய காலகட்டத்தில் எண்ணெய் மற்றும் தாது பொருட்களுக்காக நிலத்தில் ஆயிரக்கணக்கான அடிகள் துளையிடுவது என்பது புதியது ஒன்றுமில்லை. ஆனால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே அக்கால சீனர்கள் எந்தவித நவீன கருவிகளும் இல்லாத காலத்திலேயே நிலத்தில் 3000 அடிகள் வரை துளையிடும் முறைகளை அறிந்து வைத்திருந்தனர்.
பீங்கான். சீனாவின் ஷாங் வம்ச காலத்தில் முன்மாதிரியாக இருந்த பீங்கான் பொருட்கள் அதன் பிறகான டாங் வம்சத்தில் மேன்மைப்படுத்தி உலக வர்த்தகத்தில் சந்தைப்படுத்திய சீனா பீங்கான் மற்றும் பீங்கானால் ஆன பொருட்களை மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தது. திசைகாட்டி. ஆரம்பகால திசைகாட்டியை கண்டுபிடித்தவர்கள் சீனர்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் இவர்கள் பதிப்பான திசைகாட்டிகள் பூமியின் தெற்கு பகுதியை சுட்டிக்காட்டும் விதத்தில் அமைந்திருந்தன. நூடுல்ஸ். குழந்தைகள் முதல் பெரியவர் வரை விரும்பி சாப்பிடப்படும் நூடுல்ஸ் உணவுகளை உருவாக்கியவர்களும் சீனர்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் நூடுல்ஸ் உணவின் தோற்றம் 4000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆல்கஹால். பல்வேறு கண்டுபிடிப்புகளை நிகழ்த்திய சீனர்களின் படைப்புகளில் ஆல்கஹாலும் ஒன்று. பண்டைய சீனர்களால் சுமார் 9000 ஆண்டுகளுக்கு முன்னரே ஆல்கஹால் தயாரிக்கப்பட்டதாகவும், மேலும் இதனை தயாரிக்க அரிசி, தேன், முட்செடி மற்றும் திராட்சை ஆகியவற்றை பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.